அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திருச்சி எஸ்பியான வருண்குமாரை மரண கலை கலாய்த்த சீமான், இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதை விட வேற யாருமே இந்த அளவுக்கு கலாய்க்க முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி திருச்சி எஸ்பியான வருணை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பயங்கரமாக கலாய்ச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். திருச்சியில துரைமுருகன் கைது செய்யப்பட்ட ஒரு விஷயம் நம்மள அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு விஷயத்திற்கு பின்னணியில முழுக்க முழுக்க திருச்சி எஸ்பியான வருண் தான் இருக்காரு அப்படின்றதும், அது மட்டும் இல்லாம சாட்டை துரைமுருகனுடைய மொபைல்ல இருந்து எல்லா ஆடியோவுமே எடுத்ததும் திருச்சி எஸ்பியான வருண் தான் அப்படின்றத உணர்ந்து சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நீயே ஒரு ஆடியோ திருடன் அப்படின்னு சொன்னதும், நீ மட்டுமே பார்க்க வேண்டிய ஆடியோவை ஆளுங்கட்சிக்கு கொடுத்ததும், சாட்டை துரைமுருகனை கைது பண்ண வச்சதெல்லாம் எந்த வகையில நியாயம் அப்படின்னும், நீ எல்லாம் நியாயத்தை பத்தி பேசவே கூடாது அப்படின்னு வருணை பார்த்தீங்கன்னா சீமான் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சு பேசியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்ச நாளாவே காவல்துறைக்கும் அரசியல்வாதிக்கும் எப்படி இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னு பார்க்குற மாதிரி தான் திருச்சி எஸ்பியான வருணுக்கும் சீமானுக்கும் ஒரு பெரிய மோதல் தொடர்ந்துட்டே இருக்கு. திருச்சி எஸ்பி வருண் மட்டும் இல்லாமல் திருச்சியில் இருக்கக்கூடிய நிறைய காவலர்கள் ஆளுங்கட்சியான திமுகவுக்கு செயல்படுறாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கிடைக்க மாட்டாங்களா, அவங்களை எப்படிடா கைது பண்ணலாம் அப்படின்ற ஒரு போக்கிலே இருக்க காரணத்தினால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இனிமேலும் இந்த விஷயத்தை சாதாரணமாக விடக்கூடாது அப்படின்னும், இனிமேலும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேலே கை வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக சென்னைன்னு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளையுமே வர வச்சு ஒரு பெரிய போராட்டத்தையே நடத்துவேன் அப்படின்னு சீமான் அவர்கள் காவலர்களுக்கு ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இந்த எச்சரிக்கைக்கு பிறகுதான் சீமான் அவர்கள் மேல திருச்சி எஸ்பியான வருணும் திருச்சியில் இருக்கக்கூடிய காவலர்கள் ரொம்பவே கோபம் அடைந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை கைது பண்ணதும், சீமான் அவர்களே கைது பண்ண திட்டம் திட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மேலே இவங்க வன்மம் வச்சு செயல்படுறாங்க அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாக காட்டக்கூடிய விஷயமாக இருக்கு. திருச்சி எஸ்பியான வருணை ஆடியோ திருடன் அப்படின்னு சீமான் சொல்லியிருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே அது அவருக்கு பொருத்தமான பெயர் தானா அப்படின்றதை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.